இல்லை குழி போட்டு கல்லை கட்டி வச்சுக்கிறாங்க.
வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் கல்லாவின் ரேடியோ இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். மூவாயிரம் what B L D C motor, borewell ஆழம் ஏழ்நூறு அடி, மோட்டார் ஆனால் இரநூத்தம்பது அடியில் தான் நிப்பாட்டியிருக்கோம். நானூறு அடிக்கு பைப் கொண்டு வர சொன்னாங்க. ஆனால் போரில் வந்து போர்டர்ஸ் மாட்டிடுச்சு, அதுக்கு கீழே மோட்டார் இறங்கலை. பைப்பு எக்ஸஸாக பைப் வெளியே இருக்குது. இரநூத்தம்பது அடியிலேருந்து தண்ணியோட ப்ரெஷர் இருந்த அளவுக்கு எண்பது அடியில் தண்ணி மட்டம் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஒரு மூணு அடி தூரத்துக்கு தண்ணி நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துட்டுருக்கு. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒன்றரை டெலிவரி போட்டிருக்கோம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி நாற்பது what Waaree brand mono ஆப்கட்டு, ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எம்பிபிடி கண்ட்ரோலர் பாக்ஸ்குள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரக்சர் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஃபுல்லாக காங்கிரீட் போகிறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் மாட்டிட்டோம். எவ்வளோ கல் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா பாறையில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ரெண்டே கால் அடி குழி தோண்டியிருக்கோம். அதுக்கு மேலே குழி தோண்ட முடியல. கீழே பெரிய பெரிய பாறையாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை இருக்குது. இந்த இடத்தெல்லாம் உடச்சி உடச்சி எடுத்திருக்கோம். காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். பன்னெண்டு மணி ஆகியும் ஆறு குழி தோண்ட முடியல. ஒரு மணி நேரம் ஆகுது ஒரு குழிக்கு. ஃபுல்லாகவே எவ்வளோ எவ்வளோ சைஸ் பாறை வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் உடச்சி எடுத்து ஒரு வழியாக ரெடி பண்ணியிருக்கோம். முன்னாடி இங்கே இவங்களுக்கு த்ரீ பேஸ் லைனும் இருக்குது. இருந்தாலும் அது இபியில் போயிட்டு உடனே சர்வீஸ் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு சோலார் போட சொன்னாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து இது ஒரு அஞ்சாவது ப்ராஜெக்ட்டு. ஆல்ரெடியே ஒரு மூணு கிணறு, ஒரு போர் போட்டிருக்கோம். இது இப்போ போர்வெல்லு, எட்நூறு அடி போர்வெல்லு குட்டை போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு அடி தூரத்துக்கு பைப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற பைப்பை போட்டு கொண்டு போய் அங்கே பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க தீவனப்புல்லுக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயம் தான். தென்னை மரம் தோப்பு, ஃபுல்லாக தென்னந்தோப்பு, தேங்காய் போட்டுட்ருக்காங்க. பா இதுக்கப்புறம் இந்த பக்கம் தேக்கு தோப்பு, மாடு மாடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. நாலரை மணி டைம் இப்போது. கல்லில் வந்து மாட்டினதுனால ரொம்ப டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் முடிக்கிற ஒர்க்கு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. பேனல் வந்து வாரி பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வாரி ஐநூற்றி நாற்பது வாட்டு, மூணு ஆப்கட்டு தான். விஓசி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்பது புள்ளி அறுபத்தி ஒரு வோல்ட்டு. ஃபுல்லாகவே காங்க்ரீட் பண்ணியாச்சு. முன்னாடி வந்து லைட்னிங் அரெஸ்ட் வச்சுருக்கோம். அந்த இடத்துல குட்டை போட்டிருக்காங்கங்க. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. மோட்டார் மூவாயிரம் what B L D C, head நூற்றம்பது மீட்ரு, வாட்ரு பதினாலாயிரம் லிட்டர் பெர் ஹவரு. கஸ்டமர் கூட்டு நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். மோட்டார் இப்போ நாலு புள்ளி ஏழு ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு.
கிராஸாக போட்டீங்க,
வாட்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது போயிட்டுருக்கு. வோல்டேஜ் இரநூத்தி முப்பத்தேழு, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்து அறநூறு.
பைப்பு கிராஸாக போட்டீங்க, அதான் லீக் ஆகுது.
அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்து ஆம்ஸ் வரைக்கும் மோட்டார் ஓடும். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயுமே ரன் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து அதுக்கும் தனித்தனியாக வச்சு கொடுத்தாச்சு எல்லாமே.
எல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே அங்கே கழுத்து மாதிரி
தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் பைப் வந்து போர்டர்ஸ் வந்ததுனால எக்ஸஸாக இருக்கிற பைப்பு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. மேலே இங்கேருந்து ஒரு ஐநூறு அடிக்கு போகுது தண்ணி. முன்னாடி தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.